Welcome to Padma Kumari sinehithi channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் சிக்கன் குழம்பு தான் பண்ண போகிறோம். இது ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு குழம்பு தாங்க இது. இந்த சிக்கன் குழம்பு நாம் எப்படி வைக்கிறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது ஒரு சிக்கன் வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன், க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? ஒரு பத்து கிராம் அளவுக்கு நீங்கள் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு இருபது காஞ்ச மிளகா, நான் தனியாக ஒரு பத்து கிராம் எடுத்துக்கோங்க. பூண்டு பாருங்கள் கொஞ்சம் உரிச்சு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பாருங்கள் ஒரு கால் கிலோ உரித்து நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி, சோம்பு, கடல் பாசி, இங்கே பார்த்தீங்கன்னா அன்னாசி மொக்கு, இது வந்து பட்டை. பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காவை நான் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி, பச்சை மிளகாய். இப்போ நாம் மிக்சி ஜார் எடுத்து பூண்டு அதில் போட்டுக்கலாம். இஞ்சி பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை சேர்த்து நாம் இங்கே பாருங்கள் ஒரு ஸ்பூன் டீஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நாம் மிக்சி ஜாரில் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சிக்கனை வந்து இந்த மாதிரி பாத்திரத்தில் நல்லா கொட்டி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நாம் இதில் போட்டுக்கலாம். இப்போது உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் நம்ம இதில் சேர்த்துருக்கிறதுனால இதெல்லாம் நம்ம நல்லா சேர்த்து என்ன செஞ்சுக்கலாம், பிசைஞ்சு வச்சுக்கலாம். பிசைஞ்ச இந்த சிக்கனை வந்து நாம் மூடி வச்சுக்கலாங்க. மிக்சி ஜாரில் இந்த தேங்காவெல்லாம் சேர்த்து நாம் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். முதல்ல தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி பவுடர் மாதிரி தேங்காவாக பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து என்ன செய்யலாம், பால் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதில் இந்த பாலை வந்து நாம் என்ன செய்ய போகிறோம், வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பாலை வந்து தேங்காய் பாலை வந்து நல்லா இந்த மாதிரி நாம் என்ன செய்யணும், பிழிஞ்சு ஃபஸ்ட்டு பால் எடுத்துக்கலாம். நம்ம நம்ம ஒரு தேங்காவை ஃபஸ்ட்டு வந்து என்ன செஞ்சுருக்கோம், பால் எடுத்திருக்கோம். பாருங்கள், நமக்கு இவ்வளோ சக்கை வந்து கிடச்சிருக்கு. இப்போ இதை என்ன செய்ய போகிறோன்னா, திருப்பியும் நாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு திருப்பியும் நாம் தண்ணி ஊற்றி நல்லா என்ன செய்ய போகிறோம், நல்லா ஒட்ட ஒட்ட அரைச்சி எடுத்து திருப்பியும் பால் எடுக்கணும். இப்போ நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன் தண்ணி சேர்த்து. ஃபஸ்ட் டைம் பால் வந்து நம்ம எடுத்து வச்சுட்டோமா தேங்காவை. இப்போ பாருங்கள், நான் ஒரு தேங்காயில் பால் எடுக்கிறேன். இது வந்து செகண்ட் டைம் நம்ம அரைச்சது பாருங்கள். செகண்ட் டைமும் பால் வந்து எவ்வளவு நல்லா இருக்குது பார்த்தீங்களா.
இந்த மாதிரி நல்லா ஊற்றிட்டு ஒரு கரண்டியோ இல்லை கையோ வச்சு நம்ம என்ன செய்யணும், நல்லா அழுத்தி எடுத்துடணும். நம்ம நல்லா அழுத்தி எடுக்கும்போது பால் எல்லாமே நமக்கு என்ன செய்யும், வந்துடும். இந்த மாதிரி ஒரு மூணு தடவை நம்ம பால் எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் சக்கையாக தாங்க இருக்கும். ஃபஸ்ட்டு பால், செகண்ட் பால், தேர்ட் பால். தேர்ட் பால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக வந்துடும் நமக்கு. ஓகேவா? இப்போ உங்களுக்கு தேங்காயில் பால் எடுக்கிறது எப்படின்னு புரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி மூணு டைம் வந்து நீங்கள் திருப்பி மிக்சியில் இப்போ வந்து என்ன செய்யணும், இதை நல்லா வடிகட்டி அழுத்தி எடுத்துகிட்டு பழையபடி மிக்சியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து திருப்பியும் அடித்து பால் எடுத்துக்கணும். பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு பால் இதாக இருக்குது, செகண்ட் பால் இதாக இருக்குது. நம்ம இப்போ பாருங்கள், மூணாவது பால் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதையும் எடுத்துடலாம் நம்ம. பாருங்கள், இது ஃபஸ்ட்டு பால், இது செகண்ட் பால், இது தேர்டு பால். இப்போ பாருங்கள், எடுத்து வச்ச காஞ்ச மிளகா, தனியா, மிளகு, பொட்டுக்கடலை, அதோட சோம்பு, பட்டை, ஜாதி பத்திரி, ஏலக்காய் எல்லாத்தையும் நாம எல்லாத்தையும் நம்ம சேர்த்துருவோம். தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ணி நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா இதுதாங்க நம்மளோட சிக்கன் குழம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப வாசனையை கொடுக்கக்கூடியது இந்த மசாலா தான். கொஞ்சம் வேக விட்டு வேக விட்டு நம்ம கிளறி எடுத்துக்கணும். இதை பாருங்கள், நல்லா நமக்கு வெந்துடுச்சு. இறக்கி வச்சுட்டோம்னா இந்த இரும்பு கடாய் வந்து வெயிட்டான கடாய், இதனுடைய சூட்லேயே நமக்கு என்ன ஆகிடும், நல்லா வெந்துருங்க. அதனால் இறக்கி வச்சிடுறேன். இல்லை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பொடிக்கும்போது நல்லா பவுடர் மாதிரி ஆயிடணுங்க. பார்த்திங்களா, இந்த மாதிரி ஆகிடும். இப்போ நாம் இதை என்ன செய்யலாம், நல்லா மிக்சியை நல்லா தொடச்சிடணும். ஈரம் இல்லாத மிக்சியில் போட்டு இதை பவுடர் மாதிரி என்ன செஞ்சிடலாம், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நாம் மசாலாவை நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிட்டோம். நீங்கள் நீங்கள் நல்லெண்ணெயோ உங்களுக்கு என்ன எண்ணெய் பிடிக்குமோ அதை ஊற்றிக்கோங்க. தேங்காய் பாருங்கள், நமக்கு எண்ணெய் ரொம்ப நல்லா காஞ்சிடுச்சு. இதை பாருங்கள், கொஞ்சமாக தேங்காய் வந்து ரொம்ப பொடியாக இந்த மாதிரி பல்லு மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை கொட்டிக்கலாம். இப்போ இந்த மசாலா ஐட்டம் எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம். இப்போ உடனே நாம் என்ன செய்யலாம், இந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப நல்லா காஞ்சிருக்கு அப்படின்றதுனால நான் எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டேன், ஒன்றோட ஒன்று மாற்றி மாற்றி சேர்த்தாச்சு. இப்போ இதோட நாம் சிக்கன் எல்லாத்தையுமே அந்த தண்ணி இல்லாமல் நாம் என்ன செய்யலாம், எல்லா சிக்கனையும் நாம் அதில் சேர்த்துக்கலாம்.
சிக்கன் நமக்கு ரொம்ப நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். சரி பாருங்க, சூப்பராக நம்ம கிளறி விட்டுக்கலாம். நான் ஸ்டவ் இப்போ இதை நம்ம நல்லா மூடி வச்சு கொஞ்சம் நேரம் என்ன செய்யலாம், வேக விடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அது குக் ஆகட்டுங்க. மூடி எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளவு தண்ணி இருக்குது. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நமக்கு சுண்டி அதுக்கப்புறமா நல்லா வந்து நம்ம இதை ரெடி பண்ணி எடுக்கணுங்க. அதனால் இப்போ ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். இவ்வளோ நேரம் நம்ம மூடி வச்சு வேக வச்சோம். அடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இந்த தண்ணியெல்லாம் நமக்கு சுண்டிடும். ஓப்பனில் வச்சுக்கலாம், கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த மசாலாவை நம்ம நல்லா கொட்டிக்கலாம். இப்போது நல்லா இந்த மாதிரி எடுத்து நல்லா இந்த மசாலாவை இந்த மாதிரி நல்லா புரட்டிக்கோங்க. உங்களுக்கு குழம்பு தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி என்ன செய்யுங்க, நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இப்போ ஸ்லோ பண்ணி வச்சுட்டு தான் இந்த மசாலாவை என்ன செய்கிறேன், நான் நல்லா புரட்டி விட்டுருக்கேன். நல்லா இந்த மாதிரி பெரிய கரண்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்க, நல்லா மசாலா நல்லா சேர்ந்து நல்லா வேகட்டும். தேங்காய் பால் ஊற்றிட்டு நாம் இன்னும் கொஞ்சம் உப்பு நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா சிக்கனில் நம்ம உப்பு போட்டுட்டோம். பாருங்கள், ப்ரௌனிஷ் ஆகணும். இப்போ இதை இருக்கு பாருங்கள், இந்த கலருக்கு வரணும். வந்தால் தான் நமக்கு வந்து என்ன செய்யும், மசாலாவோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். வச்ச இந்த தேங்காய் பாலில் ஃபஸ்ட்டு பாலை எடுத்துக்கலாம். நம்ம ஒரு தேங்காய் வந்து பால் எடுத்தோம் அப்படின்றதுக்காக ஒரு தேங்காவையும் நம்ம ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இது வந்து ஆப்பத்துக்கு சேர்த்து தான் இந்த பாலை நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேங்காய் பால் எப்படி எடுக்கிறது அப்படின்னு நம்ம காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு தேங்காய் முழுக்க நான் என்ன செஞ்சேன், பால் எடுத்தேன். இப்போ நாம் இதை என்ன செய்யலாம், இந்த ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பாலை நான் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இப்போ சாம்பாரோட சாப்பிடணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நாம் கிளறி உப்பு பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன செய்யலாம், அடுத்தது தேங்காய் பால் நம்ம சேர்த்துக்கலாம்.
ரொம்ப சுவையாக இருக்குங்க. சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே நம்ம இதை என்ன செய்யலாம், இட்லி எல்லாத்துக்குமே செம்ம சூப்பராக இருக்குங்க. குழம்புக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்து, இப்போ நான் ஃபஸ்ட்டு பாலில் இவ்வளோ பால் மீதி இருக்குது, இதையும் சேர்த்து ஊற்றிக்கிறேன். நான் செகண்ட் பால், தேர்ட் பால் நான் வந்து எடுக்கலை, ஃபஸ்ட்டு பால் மாத்திரம்தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், கேமராவில் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுதா? பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி கலரில் தெரியுது பார்த்தீங்களா? நல்லா ரெட்டிஷாக இருக்குது. பாருங்கள், கடைசி பால், ரெண்டாவது பால் நான் இது எடுக்கலை. இப்போ இது நல்லா கொதித்து வேகட்டுங்க. குழம்புக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்மளுடைய சிக்கன் குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது ஆப்பம், இடியாப்பம், தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சுவையாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இந்த மாதிரி வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா என்னுடைய சேனலை நீங்கள் என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோவும் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். யூடியூப் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மாதிரி மசாலாவால் மசாலாவால் இந்த மாதிரி மசாலாவில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் சிக்கன் மட்டன் எல்லாமே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வாசனை ரொம்ப நல்லா இருக்குங்க. பாய்.